ஹாய் ஃப்ரெண்ட், எங்கள் சின்ன பையன் பார்க்குக்கு போனோன்னே குடும்பத்தோடு நாங்கள் பார்க்குக்கு போய்க்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம பார்க்கில் என்னென்ன இருக்குது, எப்படிலாம் எங்கள் சின்ன பையன் விளாண்டான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க உள்ளே போகலாம். நம்ம உள்ளே போகலாம். இது வந்து ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ்குள்ளே போய் போகலாம் பாருங்கள். இதுக்குள்ளே போகணும் என்ட்ரன்ஸு. பாருங்கள், ஃபுல்லாக நல்லா இருக்குது. சைடெலாம் ஃபுல்லாக நல்லா இருக்குது. உங்களை காமிக்கல, சைடெல்லாம் ஃபுல்லாக நல்லா இருக்குது பாருங்கள். செடியெலாம் நம்மளாம் விளையாடுற காலத்தில் பார்க்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்களா எப்படிலாம் இருக்குது. பிள்ளைங்கள்லாம் பாருங்கள் ஜாலியாக விளையாடுறாங்க. இந்த மாதிரிலாம் அப்போ இருந்திருந்தா நம்மளாம் எப்படி விளையாடி இருக்கலாம் இல்லை. சின்ன பையன் இன்னைக்கு வெளியே கூட்டின்னு போகணும், கூட்டின்னு போயே ஆகணும் எங்கேயாவது அப்படின்னு சொன்னான். சரி கொஞ்சம் தொலைவாக போகணுன்னா காலையிலே பிளான் பண்ணணும். அதனால் பிளான் பண்ணலை. சரி உடனே கிளம்பலாம் அப்படின் போது பக்கத்துலேயே இருக்குது, ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு park இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தார். போய் பார்க்கலாம் நம்ம உள்ள. பாருங்க, பிள்ளைங்கள்லாம் நல்லா விளையாடிட்டு இருக்கிறாங்க. நல்லா பெருசாக இருக்குது கிரவுண்டு. வாக்கிங் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே இடம் நல்லா அருமையாக இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொந்தங்களே. வீடியோ பார்த்ததுக்கு thank you, bye பாய். நாங்கள் உள்ளே போய் பையன் விளையாடுறத வேடிக்கை பார்க்க போகிறோம். நாங்கள் தான் விளையாடலை, பிள்ளைங்களான விளையாட்டுமே. பாய் சொந்தங்களே. ஹாய் சொந்தங்களே, பாருங்க பார்க்குக்கு வந்திருந்தோன்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா, அடுத்த பாட்டு இது. பாருங்க எங்கள் சின்னது விளையாடினுக்குது. அவரை எங்கள் வீட்டுக்காரும் பாருங்க அதை பார்த்துட்டு விளையாடணும்னு ஆசை பாருங்க அவருக்கும். அதே மாதிரி பார்க்கில் அவர் சுற்றுறாராம், ரவுண்ட் அடிக்கிறாராம். சின்ன பையன் அவன் தான் கூட்டிகிட்டு வந்தான். இன்னைக்கு வற்புறுத்தி வாங்க எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக கிரவுண்டில் பிள்ளைங்களாம் செமையாக கூட்டமாக இருக்கிறாங்க. எல்லாம் ஜாலி, சண்டே இல்லையா, அதனால ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறாங்க. சண்டே இல்லைன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும், காலியாக தான் இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்க, ஒருத்தர் 2 பேர் தான். சண்டேனுமே எல்லா பிள்ளைங்களுக்கும் டியூஷன் கிடையாது, ஸ்கூல் கிடையாது, ஃபுல்லாக லீவு தான் இல்லைங்களா. அதனால தான் நல்லா ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க எங்கள் சின்ன பையன் எது எதெல்லாம் பண்ணுறானோ அதையும் பண்ணணும்னு அவருக்கு ஆசை பாருங்க. எக்ஸசைஸ் பண்ணுறாரா, வெயிட் இழுத்து. இப்போ சின்னது சுத்துது.
பார்த்தீங்களா எப்படி சொந்தங்களே, நம்மளாம் விளையாடுற காலத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மளாச்சும் அந்த இதெல்லாம் பண்ணிக்கலாம், எக்ஸசைஸு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைக்கு அவரும் பண்ணுறாரு. செம்ம ஜாலியாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு பயமாக இருக்குது, எங்கே கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களாம் ஜாலியாக விளையாடுறாங்க. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடி போயிடுவாங்க. நம்ம விழுந்தா என்ன ஆகுறது, அதானே மெயின் பாயிண்ட்டு இல்லைங்களா சொந்தங்களே? என்னப்பா அப்பாவும் மவனும் ரெண்டு பேரும் சேர்ந்தா? ஆஹா, ஓ ஓ, யார் பார்க்கலாம், யார் எவ்வளோ நேரம் எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். ஆ, இருந்தாலும் சிறுசா பெருசான்னு பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் சிறுசு கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா தான் பண்ணும், பெருசு கொஞ்சம் டயர்ட் ஆகிடும் இல்லையா, மூச்சு வாங்குது. இப்போ நல்லா தான் இருக்கும். வீட்டுக்கு போயிட்டு கால் வலிக்குது கை வலிக்குது நல்லா சொல்லக்கூடாது. ம் ஜாலியாக இருக்குதா? ஏய் நிறுத்து நிறுத்து தனுசு நிறுத்து. அவ்வளோ.
Okay ready.
ஆட்டு. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஆடணும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொந்தங்களே. வீடியோ பார்த்ததுக்கு thank you, bye.